ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. என்னடா நேற்று கட்ட புடவையோடு வந்திருக்கேன்னு பார்க்காதீங்க. இந்த வீடியோ கூட நேற்று எடுத்த வீடியோ தான். ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னா இந்நேரத்துக்கு நான் ப பசங்களோட ஸ்கூலில் இருப்பேன், பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கில் இருப்பேன் நான். ஸோ அதனால் நேற்றுக்கே வீடியோ எடுத்து வச்சுட்டா இன்றைக்கி போடுறேன், ஓகேவா? உடனே குளிக்காமல் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே நினச்சிக்காதீங்க, சரிங்களா? இன்னைக்கு இந்த இப்போ நான் பேச போகிற டாபிக் என்ன தெரியுமா? இப்போ ரீசெண்டாக யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் ஒரு ஆப்பு பற்றி சில யூடியூப் பிரபலங்களும் சரி நிறைய பேர் வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. Friend app. அது என்ன ஃப்ரெண்ட் ஆப்பு? அதாவது அதில் வந்து நம்ம சாதாரண ஆப் இல்லைங்க, அந்த ஆப்பில் பேசுனா காசாம். யார் கூட பேசணும்? பொம்பளை ஆம்பளை கூட பேசணும், ஆம்பளை பொம்பளை கூட பேசணும். பார்த்துக்கோங்க. இது எக்ஸ்பெஷலி லேடிஸ்க்கு லேடிஸை குறி வச்சு இதை ஆப் வச்சுருக்காங்களாம், பார்த்துக்கோங்க. தனிமையில் இருக்கிறவங்களை வந்து தனிமையிலேருந்து வெளியே கொண்டு வராங்களாம். என்னங்க ஆப் இது? கர்மம் பிடிச்ச ஆப்பு. சத்தியமாக எனக்கு பிடிக்கல அந்த ஆப்பு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் நீங்கள். ஃப்ரெண்ட் ஆப்பாம், அதுக்குள்ளே லேடிஸ் போனாங்கன்னா அவங்களுக்கு நிறையா ஜென்ட்ஸ் ப்ரொஃபைல்லாம் வருமா. நம்ம யார் கூட பேசணுமோ அவங்கூட பேசலாமா? அவங்கூட பேசுகிறது மூலமாக இவங்களுக்கு காசு கிடைக்குமா? எல்லோ ஏதோ ஸ்டாருங்கிறான், எல்லோ ரோஸுங்கிறான், எல்லோ ரோஸ் எவ்வளோ வாங்குறாங்களோ அவ்வளோக்குள்ள காசாம், கிஃப்ட்டு வேறு வருமா. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சமூக சீர்கேடு தான் நான் சொல்வேன். ஏற்கனவே ரம்மிங்கிற ஒரு ஆப் வந்து நிறைய உயிர்கள் போயிட்டு அதையும் கவர்மெண்ட் கண்டுக்கல. இப்போ ஃப்ரெண்ட் ஆப்புனுங்கிற ஒரு ஆப்பை கொண்டு வந்து எவன் எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறது, அது ரொம்ப ஓப்பனாலாம் பேச விரும்பலை. இது வந்து தப்பான வழியை காமிக்குது. ஒழுக்க சீர்கேடான ஒரு வழிகாட்டுதல் தான் இந்த ஆப் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் யார் விட்டுனாலும் பேசிக்கலாம். அதாவது அந்த ஆப்பில் கல்யாணம் முடியாதவங்க கிடையாதுங்க, கல்யாணம் முடிஞ்ச பெண்களும் இருப்பாங்க, கல்யாணம் முடிய முடிந்த ஆண்களும் இருப்பாங்க. அதாவது இன்னொருத்தவங்களோட மனைவி இன்னொருத்தரோட கணவரோட பேசிக்கலாம், இன்னொருத்தவங்களோட கணவர் இன்னொருத்த மனைவியோட பேசிக்கலாம். என்னங்க ஆப் இது? இது வந்து என்ன சொல்கிறது, இதில் பேசுனா நீங்கள் மணி ஏர்ன் பண்ணலாம் இப்படிங்கிறது மூலமாக நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? இந்த ஆப் பேர் ஃப்ரெண்ட் ஆப்பா? இது ஒரு டேட்டிங் ஆப். வெளிநாடுகள்லாம் இப்போ இந்த டேட்டிங் ஆப் இருக்குது. இங்கே நம்ம நாடுகளில் இருக்குதான்னு எனக்கு தெரியல. நான் ரீசெண்டாக இந்த என்ன சொல்கிறது, நான் யூடியூப்பில் உட்காந்து சீரியல் ப்ரோமோலாம் பார்க்கும்போது இந்த ஷார்ட்ஸ்லலாம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஃப்ரெண்ட் ஆப் பற்றி ஆடு குறுக்கு வந்துகிட்ருக்கோம். அப்போ நான் இந்த இது என்ன ஆப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு நான் இப்போ யூடியூப்பில் போனப்போ தான் ஒரு அண்ணா இதை பற்றி டீட்டெயிலாக சொன்னாங்க. அவங்களும் சொல்கிறாங்க இது டேட்டிங் ஆப்புன்னு. நானும் சொல்கிறேன் இது ஃப்ரெண்ட் ஆப்பில், இது டேட்டிங் ஆப். இது ரொம்ப தப்பு. இந்த இந்த ஆப் மூலமாக சம்பாதிக்கிறது வேண்டாம். இது எப்படின்னா டீசெண்டாக காசு சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது. நான் ஓப்பனாக சொல்ல விரும்பல, உங்களுக்கே புரியும் நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. இன்னொருத்தவங்கிட்ட பேசி தான் இன்றைக்கி காசு சம்பாதிக்கணும்னா தேவையில்லையே. இது என்ன காசு?
உழைச்சி சம்பாதிக்கிறது வேறு. இப்படி ஒரு ஆப் மூலமாக இன்னொரு நபர்கிட்ட பேசி அவங்க உங்களுக்கு ஸ்டார் கொடுத்து எல்லோ ரோஸ் நீங்கள் க வாங்கி அது மூலமாக சம்பாதிக்கணுன்னா வேண்டாம். இந்த மாதிரி ஆப்குள்ளே தயவு செஞ்சு போயிடாதீங்க யாரும். மணி ஏர்ன் பண்ணணும், காசு வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆப்குள்ளே போய் தயவு செஞ்சு போயிடாதீங்க. இது உங்கள் லைஃப்பை கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணும். இது நல்லது கிடையாது. இது உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்ப வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப பாதிக்கும். கல்யாணம் முடியாத பெண்களுக்கும் சொல்லிக்கிறேன், கல்யாணம் முடிஞ்ச பெண்களுக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த ஆப்பு உங்கள் ஃபோனில் இருந்தால் தயவு செஞ்சு டிலீட் பண்ணிடுங்க. இந்த ஆப்புக்குள்ளே தயவு செஞ்சு போய் உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணி உங்கள் லைஃப்பையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்கிறாதீங்கன்னு சொல்லுவேன். இன்னொரு கேள்வி கேட்குறேன், இந்த ஆப்பை பற்றி விளம்பரம் பண்ணுறீங்கள்ல, ஒரு சில யூடியூப் உள்ளவங்கெல்லாம் விளம்பரம் கொடுக்குறாங்க, செலிப்ரிட்டிஸ்லாம் விளம்பரம் கொடுக்குறீங்கள்ல, உங்கள் வீட்டில் யாருங்க அந்த ஆப் யூஸ் பண்ணுறீங்க? உங்கள் மனைவி யூஸ் பண்ணால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? உங்கள் மனைவி வேறு ஒரு நபரோட ஃபோனில் பேசினா ஒத்துப்பீங்களா? நீங்கள் உங்கள் க வேற ஒரு பொண்ணு கூட மணிக்கணக்காக பேசி பேசுகிறீங்க, காசு அதுக்குன்னு பேசுங்க பேசுகிறீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள் மனைவி ஒத்துப்பாங்களா? ஆ, உங்களோட சிஸ்டர்ஸோ அக்கா தங்கச்சி யாராவது பேசினா ஒத்துப்பீங்களா? சொல்லுங்கள். அப்போ ஏங்க இந்த ஆப்பை நீங்கள் விளம்பரப்படுத்துறீங்கன்னு தான் கேட்கேன் நான். வேண்டாம், இந்த மாதிரி ஆப் வந்து தயவு செஞ்சு, உங்களுக்கே தெரியுதுல்ல இந்த ஆப் வந்து தப்புன்னு உங்களுக்கு தோணலையா? தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆப்பெல்லாம் விளம்பரப்படுத்தாதீங்க. இன்னொன்று, இந்த ஆப்புக்குள்ளே யாரும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. அவங்களே விளம்பரப்படுத்துகிறாங்களேன்னு நினைக்காதீங்க. ஆனால் அவங்க அந்த ஆப்பை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது தப்பான ஆப்புன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒழுக்கமாக இருக்கிற இருக்கணும்னு நினைக்கிற யாரும் அந்த ஆப்புக்குள்ளே தயவு செஞ்சு போயிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக்கிடாதீங்க. தப்பாக ஏதாவது பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் என்னோடய பார்வையிலேருந்து நான் சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். Okay, thank you.